எந்த ஒரு பண பரிமாற்றமும் கிடையாது. ஒரு ரூபா கூட ஆனந்தராஜ் வந்து காஞ்சனாக்கு வந்து அக்கௌண்ட் மூலியமாவோ இல்லை வந்து செக்காவோ டிடியாவோ கொடுத்த அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸோ இல்லை அதுக்கான ப்ரூஃபோ எதுவுமே கிடையாது. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கையின் பேரில் தான், காதலின் பேரில் தான் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று இருக்கு இல்லையா? ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முந்தின நாள் ஒரு உடன்படிக்கை போடுறாங்க.
ம்
பிஸ்னஸ்க்காக பண பரிவர்த்தனை இல்லாமல் நான் உனக்கு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் இந்த வீடு திருப்பி கொடுக்கணும்னு.
ம் ம்
அதை காமிக்க முடியுமா அந்த ப்ரூஃப்?
கண்டிப்பாக அதை காமிக்க முடியும். இதுதான் அவங்க என்ட்ரான எம்ஓயு.
ம்.
ஸோ இதில் வந்து டீட்டெயில்டாக ரெண்டு பேரும் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதை வந்து லோன் பர்பஸ்க்காக தான் நான் இதை வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இதை நான் வித்தின் 6 மந்த்ஸில், 6 மாத காலத்தில் நான் திருப்பி உங்கள் பேரில் வந்து எழுதி கொடுத்துறேன்னு சொல்லியும் இதில் வந்து அவர் டீட்டெயில்டாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து அவங்க நெக்ஸ்ட் டேவே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க அவர் பேருக்கு.